ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்குது, மூணு வருஷம் ஆட்சி முடியுது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வருது.
ம்.
ஒரு செட் ஆஃப் பீப்புள் அதிருப்தியில இருக்காங்க, அதிமுக மேல நம்பிக்கை இல்லை.
ம்.
இந்த இந்த ஓட்டை இவர் வாங்குறாரு, அவ்வளவுதான்
அதிருப்தி வாக்குகள் மட்டும் தான் வாங்குறாரா?
வாங்கினார், அவ்வளவுதான். மற்றபடி அவர் வந்து விஜய் ஓட்டை வாங்கினாரு, திமுக ஓட்டை மொத்தமாக வாங்கிட்டாரு, பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சு, அதெல்லாம் கிடையாது.
ம்.
சரி, எந்த இந்த ரெண்டு பேருக்கு போடுறீங்க போட்டு தொலைலான்ற சின்ன சின்ன வாக்கு வங்கியை தான் அவர் வாங்கியிருக்காரு, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி அவர் பெருசாலாம் எதுவும் பெருசாலாம் வாங்கலை, அவ்வளோதான் வாங்கியிருக்காரு.
அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஆமாம்,
இத வேற ஒரு ப்ராமிசிங்காலாம் பார்க்க முடியாதா?
ப்ராமிசிங்காக பார்க்க முடியாது. அவர்கிட்ட என்ன இருக்குது? அவர் வந்து ஓப்பனாகவே என்ன சொல்கிறாருன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிப்பேங்கிறாரு, ஆயிரம் ரூபா ஒழிப்பேங்கிறாரு, உணவு திட்டத்தை கொச்சப்படுத்துறாரு.
ம்.
அப்படியானால இந்த தமிழ்நாட்டு மக்களை எப்படி தேர்வு செய்வாங்க? நான் முன்னாடி சொன்னதான், தொடர்ந்து தொடர்ச்சியான செயல்பாடுகள் இருக்குல்ல.
ம். ம்.
ஆயிரம் ரூபா வேணாங்கிறார். நான் என்ன கேட்குற, சீமான் வந்து நான் வந்து ஆயிரம் ரூபா ஒழிச்சிருவேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில் வைப்பாரா? இல்லை அப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாரா?
ம்.
மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா கிடையாது, நான் வந்துட்டா நீயே சம்பாதிக்கிறதுக்கு வழிவகை செய்வேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை வச்சாருன்னா அவரால் ஜெயிக்க முடியுமா? இல்லை தேர்தல் கேம்பெயின்லேயே அதை வாய் வார்த்தையாக சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த செயல்பாடுகளில் சொல்லுவாங்க, இந்த நடு நடுவில் நடந்த இந்த ப்ரெஸ் மீட்லலாம் சொல்லுவாங்க, அதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்போ உங்கள் மேலே நம்பிக்கை இழக்க வர இழக்கிறதில்ல. அப்போ உங்களை அவங்கள அங்கீகரிக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ நீங்களாம் போட்டிக்குள்ளே வரமாட்டீங்க.
ம்.
உன்னுடைய கொள்கை, உன்னுடைய கோரிக்கை, உன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை உங்க போட்டிக்குள்ளே வராது, வெளியே அவுட் ஆஃப் சாப்டராக ஓடுறோம்.
ம்.
நீங்கள் இதை விஜயை சொன்னாலும் தோற்று போயிடுவார். நான் வந்து ஆயிரம் ரூபா நிறுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னா ஒரு பெண்கள் பல பெண்களுடைய ஓட்டு எல்லாமே குறைஞ்சு போயிடும்.
ம். ம்.
சொல்லுவாரா அவரு?
ம். அது சொல்றதுக்கு வாய்.
சொல்ல மாட்டார்.